புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல neram nalla neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம neram nalla neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு jothidam, ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் பதிலளிப்பதற்காக இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் கம் கணபதையே நமகா. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நில உலாவிய நீர்மலி வேணியன் அலையில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதகப்படி பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அது எப்படி நிம்மதி பெறுவது என்று வழிகாட்டுவதற்காக நான் வந்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
இந்த நிம்மதி இதுல இருந்தா சார் நம்ம தொடங்குறோம். வாழ்க்கையில நம்ம நினைக்கிறது எல்லாமே எனக்கு கிடைக்குது. நான் பணம் வரணும்னு நினைச்சேன், நல்ல ஒரு வருமானம் இருக்கு, நல்ல ஒரு குடும்பம் இருக்கு. ஆனா சொல்ல முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு மன உளைச்சல் இருக்கு, எனக்கு ஒரு மன அமைதி இல்லை அப்படின்னா இந்த மன அமைதி இல்லாம இருக்கிறதுக்கு என்ன கிரகம் வந்து காரணமா இருக்கு? இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் சார்?
அருமையான கேள்விமா. நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து சந்திர பகவான் பாதிக்கப்பட்டிருந்தால், ராகு ஓடிச்சிடுறாரு, கேது ஓடிச்சிடுறாரு, இல்லை ஏதாவது நீச்சமாக இருக்காரு, சந்திர பகவான் பாதிக்கப்பட்டிருக்காருன்னா மன அமைதி கெட்டு போகுது.
ம்
அந்த மனதை குறிக்கக்கூடிய கிரகம் சந்திரன்.
சந்திரன்.
அப்போது நல்ல மன அமைதி வேணும். இது சாதாரண மனிதர்களில் தொடங்கி நீங்கள் நிறைய பணம் வந்துருச்சுன்னா மன அமைதி வரும்பாங்க. அப்படி இல்லை. பெரிய பெரிய ஆட்கள் வரைக்கும் நான் பார்க்குறேன், இந்த மன நிம்மதிக்கான வழிமுறை என்னன்னு கேட்குறாங்க. அது ஜோதிடத்தில் மிக எளிமையான ஒரு பரிகாரம் இருக்குமா. அதை செய்த மன நிம்மதி ரொம்ப நல்லாவே கிடைக்கும். மனிதர்கள் மகிழ்ச்சியாக வாழலாம். என்ன செய்யணும் கேட்டிங்கன்னா, நம்ம பிள்ளையார் இருக்கார் பாருங்க, ஆபத் பாந்தவன் பிள்ளையார் தான்.
ம் சரி.
இந்த பிள்ளையாருக்கு என்ன பண்ணணும், ஒரு இரண்டு ஏலக்காய்களை எடுத்து அவருக்கு படைக்கணும். இரண்டு ஏலக்காய்களை தினமும் கூட செய்யலாம். இரண்டு ஏலக்காய்களை அவர் முன்னால் வச்சுட்டு மனதால அவருடைய மந்திரம் நாம சொல்லுவோமே, ஓம் கம் கணபதையே நமகா, இந்த மந்திரத்தை சொல்லணும்.
சரி.
இந்த இரண்டு ஏலக்காயை ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு முன்னாடி வச்சுட்டு நீங்கள் வாயில போட்டு அது மென்னுக்கிட்டே அந்த ஓம் கம் கணபதையே மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லுங்க.
ம்
இந்த ஏலக்காயை மென்று சாப்பிட்டுட்டு உமிழ்நீரோடு அதை கலந்து உள்ளே போகணும். நீங்கள் கணபதி மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. இது சொல்ல சொல்ல நீங்கள் மன அமைதி வருவது, மனசு அப்படி லேசாகிறத ஃபீல் பண்ணுவீங்க. ரொம்ப நல்ல அமைதி கிடைக்கும்.
ம்
ஆன்மீகத்தில் உள்ளவர்கள் பல பேர் இப்படி ஏலக்காய் வாயில வச்சுக்கிட்டே விநாயகருடைய மந்திரத்தை சொல்லுவாங்க.
ஓ
ஆ இது ஒரு வந்து ஒரு சூட்சுமமான விஷயம்.
சரி.
இதை செய்து பாருங்கள், நல்ல மன அமைதி கிடைக்கும். இனி மனசு கஷ்டம்னே சொல்ல மாட்டீங்க, அவ்வளோ நல்லா இருப்பீங்க.
நிஜமாவே ரொம்ப எளிமையான பரிகாரம் சொன்னீங்க சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், neram nalla neram. உங்க பேர் சொல்லுங்க.
ஜீவானந்தம், காஞ்சிபுரம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க சார்?
பையனுக்காக.
பையனோட பேர் சொல்லிட்டு டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
ஜே நரேஷ், பத்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது.
ம் பத்து எட்டு எண்பத்தி ஒம்பது.
சரி, பிறந்த நேரம் சொல்லுங்க சார்.
ஆடி மாதம் இருபத்தாறாம் தேதி வியாழக்கிழமை இரவு பதினொன்று இருபது.
ம் இரவு பதினொன்று இருபது.
ஆமாம்
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
சார்.
ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க சார்.
விருச்சிக ராசி, அனுஷ நட்சத்திரம், மேஷ லக்னம்.
ம் சரி சரி, என்ன கேள்வியோ கேட்கலாம். உங்களுடைய அன்பு மகனுக்காக என்ன கேள்வி கேட்குறீங்க?
அவருக்கு இன்னும் வேலை சரியாக அமையலை.
ம் வேலைக்காகவும் திருமணத்திற்காகவும் கேட்குறீங்க.
திருமணம் எப்போ நடக்கும்?
தொடர்ந்து பேசுங்க சார் சார் கிட்ட.
ஆமாம் மேடம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் ஐயா.
இந்த காலை பொழுது தொடங்கி உங்களுடைய வாழ்க்கை, உங்கள் குடும்ப வாழ்க்கை எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும் ஐயா. எல்லாம் வல்ல இறைவனை நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்கள் நரேன் அவங்க மகன் ஜாதகம் ஐயா, இதில் அவர் மேஷ லக்கணத்தில் பிறந்திருக்கிறாரு, சரிங்களா?
நன்றி ஐயா.
அந்த மேஷ லக்கணத்தில் பிறந்தவருக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி வக்கரம். இது என்ன ஆயிருதுன்னு கேட்டிங்கன்னா, மூதாதையர் செய்த பாவங்கள்னு சொல்கிறோம் பாருங்களேன், அதனால என்ன ஆகுது, உங்களுக்கு சரியான ஜாப் அமைய மாட்டேங்குது. இருக்கிற ஜாப்லையும் சம்பளம் பத்தலையே தம்பிக்கு, கொஞ்சம் சிரமப்படுறாரு, அவர் நல்லா வரணுமே. இது என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, இவர் வந்து சனிக்கிழமை காலையில் நல்ல டயத்தை ஞாபகம் வச்சுக்கிடுங்க, நான் சொல்கிற நேரத்தில் தான் அந்த பரிகாரத்தை பண்ணணும். சனிக்கிழமை காலையில் இவர் வந்து அந்த ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ள டைம் இருக்கு பாருங்க, அந்த டயத்தில் கால பைரவரை போய் கும்பிடணும். கால பைரவருக்கு இவர் வந்து ஒரு அர்ச்சனை இவர் பேரில் பண்ணிக்கலாம். ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். முக்கியமானது நல்லெண்ணெய் தீபம் தான் இருக்குது. அப்படி தீபம் ஏற்றி இவர் வழிபட்டுக்கிட்டே வந்தாருன்னா வேலையில் ஒரு நல்ல பொசிஷன் ஏற்பட ஆரம்பிக்கும். உழைக்கிற உழைப்புக்கேற்ற வருமானம் கிடைக்கும். அது ரொம்ப முக்கியம் இல்லை. என்ன வேலை பார்க்குறோமோ அதுக்குள்ள சம்பளம் வரணுமே, அது வர ஆரம்பிக்கும். இது நல்ல விஷயம். அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் மெல்ல மெல்ல விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல காரியங்கள் கூடி வரும். வாழ்த்துக்கள்.
நன்றி சார் அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
ஆ வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேர் எந்த ஊர்லேருந்து?
மேடம் என் பேர் ராமமூர்த்திங்க மேடம். நான் காஞ்சிபுரத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
ம் சரிங்க, யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக தான் மேடம்.
உங்களுடைய பிறந்த தேதி சொல்லுங்க.
இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுங்க.
ம் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு எண்பத்தி எட்டு.
நேரம் வந்து பதினொன்று இருபது ஏஎம், வியாழக்கிழமை.
சரி, பதினொன்று இருபது ஏஎம். ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க சார்.
ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம், கும்பலக்னம் மேடம்.
ம் சரி சரி, என்ன கேள்வி கேட்குறீங்க சார்?
மேடம் எனக்கு முப்பத்தேழு வயசு ஆயிடுச்சுங்க.
ம்
திருமணமும் எங்கேயும் அமைய மாட்டேங்குது மேடம்.
சரி,
ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. அது சார்கிட்ட கேட்கலாம் மேடம்.
கவலைப்படாதீங்க சார். திருமண தடையாகவே இருக்குன்னு சொல்கிறீங்க. தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட, உங்களுக்கு ஒரு நல்ல
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வழிகாட்டுதல் கொடுப்பாங்க.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
அதாவது காஞ்சிபுரத்தில் இருக்கிறீங்க, எவ்வளவு கோயில்கள் நிறைந்த அற்புதமான ஊர் பாருங்க, சரிங்களா?
ஆ ஆமாங்க ஐயா. ஆ.
உங்கள் வாழ்க்கையில் பல நன்மைகள் நடக்கும். நீங்கள் வந்து இவ்வளோ லேட் ஆயிருச்சே அப்படின்னு மட்டும் மனசை வருத்தப்பட்டுக்கிட வேண்டாம். உங்களுக்கு வந்து எப்படின்னா கும்ப லக்கணம் பாருங்க, லக்கணத்தில் ராகு ஏழுல கேதுன்னு இருக்கியா. இது வந்து ஒரு ஏற்ற இறக்கத்தையே கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஜான் ஏறினா முழஞ்சு இருக்குதே, அப்படி சிரமப்படுறீங்களே நீங்கள், இதுக்கு என்ன செய்யலாம்?
இந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பத்திரகாளி அம்மன் எங்க இருக்கா பாருங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல பத்திரகாளி அம்மனை போய் நீங்க தரிசனம் பண்ணணும். பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் இருக்கக்கூடிய பத்திரகாளியை சனிக்கிழமை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்தரை மணி வரைக்கும் இருக்கும். அவளை போய் அந்த நேரத்தில் போய் ஒன்றரை மணி நேரம் உட்கார்ந்து தரிசனம் பண்ணணும். நல்ல நாக்கை நீட்டிக்கிட்டு, சிறந்த நாக்கை நீட்டிக்கிட்டு உட்காந்துருக்கா பத்திரகாளி. அது எங்கன்னு உங்க பக்கத்தில் தேடுங்க. அப்படி ஒரு அமைப்பு எனக்கு இங்கே காட்டுது. அந்த பத்திரகாளியை போய் வழிபடுங்க. அவளை வழிபட்டு கற்பூரம் ஏற்றி அவளை வழிபடுங்க. இதை சனிக்கிழமை காலையில் ஒன்பது டு பத்தரையில் நீங்கள் கும்பிட்டுக்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி சோகம் இருக்காது, நிம்மதி இருக்கும். எதிர்பார்க்கிற அந்த கல்யாண விஷயமா இருக்கட்டும், வேலை விஷயமா இருக்கட்டும், என்ன துன்பங்களா இருந்தாலும் பத்திரகாளி அவங்க வாழ்க்கையை அடியோடு புரட்டி நல்ல காலத்தை உங்களுக்கு தரப்போறா. வாழ்த்துக்கள்.
நன்றி சார் அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஆ வணக்கம், நாங்கள் சே சேலத்துலேருந்து பேசுகிறேங்க, தினேஷ்.
வணக்கம் சார். சரி, யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காங்க
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
இருபத்தி ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று.
இருபத்தொன்னு நாலு எண்பத்தொன்னு.
ஆமாம்.
பிறந்த நேரம்?
பிறந்த நேரம் இரவு நாலு மணி நாற்பத்தோரு நிமிடம்.
ம் அதிகாலை சொல்றீங்களா?
ஆமாங்க,
ம் நாலு மணி.
நாற்பத்தோரு நிமிடம்.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க.
துலா ராசி, மீன லக்னம்,
ம் சரி, நட்சத்திரம் சார்?
அதாவது விசாக நட்சத்திரம்.
விசாக நட்சத்திரம். சரி, என்ன கேள்வியோ கேட்கலாம் சார் கிட்ட.
ஜாதகப்படி இன்னைக்கு இப்போ வந்து கிரக அமைப்பு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்.
ம் ம்
ரெண்டாவது, நான் வந்து பட்டு தொழில் செய்கிறேங்க, பட்டு புடவை தயார் பண்ணுறேன்.
சரி.
நல்ல லேபர்ஸ் வந்து அமைய மாட்டேங்கிறாங்க.
ம் ம் ஓகே, தொடர்ந்து பேசலாம் சார்.
ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம் சார்.
இரண்டு கேள்வி கேட்டுக்கிறீங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து அவ்வளவு விவரமாக நாம் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா அது சரியாக வராது. அதற்கு நீங்கள் நேரடியாக தான் ஒரு ஜோதிடரை சந்திக்கணும் பொதுவாக, சரிங்களா?
ஆ
மிக குறிப்பாக நீங்கள் கேட்ட அந்த தொழில் சம்பந்தமான விஷயத்துக்கு பதில் சொல்கிறது சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரிங்க.
இது வந்து உங்கள் ஜாதகத்தில் குருவும் வக்கரம், சனியும் வக்கரம். அப்போ என்ன ஆகுதுன்னா, உங்கள் தொழிலாளர்கள் நீங்கள் போதுமான சம்பளம் கொடுக்கல அப்படின்னு நினைக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள்கிட்ட போதுமான சம்பளம் இல்லைன்னு நினைக்கிறாங்க. அதனால தான் உங்கள்கிட்ட நிலைத்திருக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ சம்பளத்தை அதிகப்படுத்துங்கள், தொழிலாளர்கள் உங்களிடம் நிலைத்திருப்பார்கள். வாழ்த்துக்கள்.
உலகத்திலே மிகப்பெரிய போதை வந்து புகழ் போதை சார். என்னதான் நம்ம பண்ணாலும் எவ்வளோ சம்பாதிச்சாலும் அந்த புகழ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அந்த ஒரு சிம்மாசனத்துல உட்காரும்போது அது கிடைக்கக்கூடிய போதையே பெரும் போதையா இருக்கும்.
அருமையான வார்த்தை, அந்த சிம்மாசனத்தில் உட்காரும் போது கிடைக்கிறது நல்லா இருக்க கேட்க.
ஆமா, கண்டிப்பா அந்த புகழ் வந்து நாங்க அடையணும். எந்த வேலை பார்த்தாலும் எங்களுடைய தொழில நாங்க ரொம்ப சிறந்தவர்களா விளங்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
தொழிலில் சிறந்து வழங்கணுங்கிறது ஒரு நல்ல எண்ணம்.
ஆமா
ஒன்றுமே செய்யாமல் பேர் வாங்கணும்னு நீங்கள் நினைக்கல, செய்து பேர் வாங்கணும்னு நினைக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம்.
ஆமா.
அப்போ நல்ல ஒரு புகழ் கிடைப்பதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, இதற்கு அற்புதமான தாந்திரிக பரிகாரம் இருக்குது. அதை என்ன கேட்டிங்கன்னா, எந்த துறையில் நீங்கள் புகழ் பெற விரும்பினாலும் அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது கிராம்பு இருக்குது பார்த்தீங்களா, கிராம்பு, அதை பயன்படுத்தணும். உங்கள் வீட்டிலேயே விளக்கேற்றும் போது ரெண்டு கிராம்பு போட்டு விளக்கேற்றி பாருங்க.
நீங்கள் வந்து ஒரு ஒரு மியூசிக் டீச்சராக இருக்கீங்க, ஒரு எளிமையான விஷயத்துலேயே நான் ஆரம்பிக்கிறேன். ஒரு மியூசிக் பண்ணுறவங்களா இருக்கீங்க, நல்ல புகழ் வரணும், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வரணும், உங்கள் புகழ் பரவணும். விளக்கு வீட்டில் விளக்கேற்றும் போது ஒரு கிராம்பு போட்டு விளக்கேற்றி பாருங்க. ஒரு டான்ஸ் ஆடுற வீட்டில் பரதநாட்டியம் ஆடுது ஒரு பொண்ணு, அதுக்கு நல்ல பேரும் புகழும் வரணும். அந்த வீட்டில் கிராம்பு போட்டு விளக்கேற்றி பாருங்க, அவங்க நல்ல பேரும் புகழோடையும் வருவாங்க. அப்படி எந்த துறையை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கிராம்பை அதிகம் பயன்படுத்தணும். வெறும் வாயில போட்டு கூட சில பேர் சாப்பிடுவாங்க, நீங்கள் பார்க்கலாம்.
ஆமா,
அப்படி வீட்டில் நீங்கள் விளக்கேற்றுவதற்கு அதை பயன்படுத்தினாலும் அற்புதமான ஒரு வளர்ச்சி உங்கள் துறையில் இருக்கும், நல்ல புகழ் வரும். அந்த புகழ் எனும் போதையை கேட்டாங்க பாருங்க, அப்படி புகழ் உங்களுக்கு பெருகிக்கிட்டே போகும். அந்த அற்புதம் நிகழும், செய்து பாருங்க அதை.
எளிமையான பரிகாரம் சொன்னீங்க சார். நம்ம தொடர்ந்து பேசலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
ஐயா நமஸ்காரம் ஐயா.
ஐயா இருக்காங்கம்மா, யாருக்கா கேக்குறீங்க? உங்க பேர் சொல்லுங்க.
ஆ ப பையனுக்காக மேடம், பையனுக்காக கேட்குறேன்.
பையனோட பேர் சொல்லுங்க.
இருபத்தி ஒன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, மேச ராசி, அஸ்வினி நட்சத்திரம்.
ம் ம் ஒரு நிமிஷம்மா, ஒரு நிமிஷம். இருபத்தொன்று மூணு
மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு.
தொண்ணூற்றி ஆறு. பிறந்த நேரம் சொல்லுங்க.
பிறந்த நேரம் நாலு நாலே முக்கால் ஈவினிங்,
மாலை நாலு நாற்பத்தி ஐந்து.
மாலை.
சரிம்மா.
ஆமாம்.
ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ராசி வந்து மேச ராசி, அஸ்வினி நட்சத்திரம், லக்கணம் தெரியல மேடம்.
சரி சரி. பையனோட பேர் என்னம்மா?
விஜய ராகவன், விஜய ரகுநாதன், விஜய ரகுநாதன்.
சரி, உங் சரிம்மா, உங்களுடைய கேள்வியை நீங்க கேட்கலாம்.
அதுதான் கல் எக்ஸாம் எழுதுறாரு கவர்மெண்ட் வேலைக்காக.
அம்மா TV வால்யூம் குறைச்சிடுங்க, TV வால்யூம் குறைச்சி.
ஆ குறைச்சிட்டேன் மேடம், குறைச்சிட்டேன் மேடம்.
சரி, இப்போ கேளுங்க உங்க கேள்வியை.
அவர் ஒரு வேலைக்காக எக்ஸாம் எழுதுறாரு, எஸ்ஐக்காக.
ம் சரி.
அது கிடைக்குமா என்ன, அதுக்காக கேட்குறேன்.
ம்
கல்யாணம் எல்லாமே இருக்கு.
சரிம்மா, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
ஆ வணக்கம் சார். வணக்கம் சார், நமஸ்காரம் சார்.
ஆ நல்லா இருக்கீங்களா நீங்கள்?
ஆ நல்லா இருக்கேன் சார்.
அதாவதுமா பையனுடைய லக்கணம் தெரியலேன்னு சொன்னீங்க பாருங்க, சிம்ம லக்கணம் பையனுக்கு, அதை குறித்து வச்சுக்கோங்க.
கும்பலக்கணம்.
சிம்ம லக்கணம் மேஷ ராசி.
ஆ சிம்ம லக்கணம், சிம்ம லக்கணம்.
ஆ சிம்ம லக்கணம் மேஷ ராசி, அஸ்வினி நட்சத்திரம், அருமையான நேரத்தில் பிறந்திருக்கிறாரு.
ஆ.
இவர் ஜாதகத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் குடும்பத்தில் வந்து ஒரு கன்னிப்பெண் தோஷம் இருக்குது, அதை நிவர்த்தி பண்ணிக்கிடணும் நீங்கள், சரிங்களா? அது எப்படின்னா அந்த முறைப்படி அதை விவரமாக தெரிஞ்சுக்கிட்டு நிவர்த்தி பண்ணணும். அது ஒரு முறை இருக்கட்டும். இதுக்கு வந்து இவருடைய ஜாதகத்திலமா திருமண விஷயம் கேட்குறீங்க, அதற்கு இன்னும் மூன்று ஆண்டுகள் இருக்குமா, ஒரு தடையாகவே இழுத்துக்கிட்டு இருக்கு. இன்னும் மூன்று ஆண்டுகள் காட்டுது திருமண விஷயம் கைகூடி வருவதற்கு. கால பைரவர் வழிபாடு செய்ய சொல்லுங்க. ஒரு துறையில் இவர் வந்து வேலை கிடைக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா கால பைரவர் வழிபாட்டை சனிக்கிழமைகளை போய் செய்ய சொல்லுங்க, நன்மைகள் நடக்கும். வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ஏபி சோ சோமசுந்தரம், கோயம்புத்தூர் மேடம்.
எந்த ஊர்ல இருந்து சார்? சரி, யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக மேடம்.
உங்களுடைய பிறந்த தேதி மாதம் வருடம் சொல்லுங்க சார்.
பேர் ஏபி சோமசுந்தரன், இருபத்தி நாலு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு.
ம் இருபத்தி நாலு மூணு அறுபத்தி மூணு.
மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு.
உங்களுடைய பிறந்த நேரம் சார்?
மாலை ஆறு முப்பத்தைந்து.
ஆறு முப்பத்தைந்து.
ஆமாங்க மேடம்.
ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
கும்ப லக்கணம்,
ம்
கும்ப கும்பராசி, பூரட்டாதி நட்சத்திரம், கன்னி லக்கணம்.
சரி. ம், கன்னி லக்னம். சரி, என்ன கேள்வியோ கேட்கலாம் சார்.
வேலை மட்டும் உடல் ஆரோக்கியம்.
சரி, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
Okay madam.
ம்,
ம் ஓகே, வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம். உங்களுடைய ஜாதகத்தில் இப்போ நீங்கள் வந்து இந்த செவ்வாய் ராகுவுடைய சேர்க்கை உங்களுக்கு கடகத்தில் இருக்கியா? இதை கொஞ்சம் இதயம் சம்பந்தமான விஷயத்தை கொஞ்சம் மெடிக்கல் அட்வைஸ் நீங்கள் எடுத்துக்கணும், அது முக்கியம். நல்ல மூச்சு பயிற்சி பண்ணுங்க, நல்ல இதய நோய் வல்லுநரை போய் பாருங்கள். அப்பப்போ ஒரு டெஸ்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் நிம்மதியாக இருப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய வேலை ரீதியான பிரச்சனைகள் இதெல்லாம் உங்களுக்கு தீரணும், நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு கோயம்புத்தூர்லேயே ராம்நகரில் இருக்கக்கூடிய கோதண்ட ராமசுவாமி கோயில் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கோதண்ட ராமசுவாமி கோயிலில் போய் வழிபாடு செய்யுங்க, பெருமாளை வழிபடுங்க. அங்கே வந்து பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமானுக்கு அற்புதமான முறையில் பூஜை நடக்குதுய்யா. அந்த பொதுமக்கள் இருக்கக்கூடிய விதமும் அந்த அர்ச்சகர் பூஜை செய்யக்கூடிய விதமும் கோயம்புத்தூர் ராம்நகரில் அந்த பூஜை வந்து ரொம்ப நல்ல முறையில் நடக்குது. அந்த பூஜையிலையும் சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அந்த பிரதோஷ பூஜையிலையும் கலந்துக்கோங்க. உங்களுக்கு நல்ல முறையில் வேலை கிடைக்கும், உடல் நலம் சீராகும். என் வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ.
வணக்கம்மா, உங்க பேரு?
கோமதி.
யாருக்கா கேட்குறீங்கம்மா?
என் பையனுக்கு.
பையனோட பேர் சொல்லிட்டு டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
தமிழரசன்.
ம்,
ஏழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு.
ஏழு பத்து தொண்ணூற்றி நாலு.
ஆமாம்.
பிறந்த நேரம்
ஏஎம் பதினொன்று நாற்பத்தாறு.
பதினொன்று நாற்பத்தாறு காலையில்.
ஆமாம்.
ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்கம்மா.
ராசி துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம், தனுசு லக்கணம்.
ம், சரி சரிம்மா. எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரியிலேருந்து. சரி, என்ன கேள்வியோ கேட்கலாம். அன்பு மகனுக்காக என்ன கேட்குறீங்க?
அவன் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதியிருக்கான், கிடைக்க மாட்டுது. கல்யாணம் முப்பது வயசு ஆயிடுச்சு, பொண்ணு பார்த்துட்டு இருக்கேன்.
சரி, அரசு வேலைக்காகவும் திருமணத்திற்காகவும் கேட்குறீங்கம்மா. தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
வணக்கம்மா.
வணக்கம் சார்.
உங்களுடைய அன்பு மகனுடைய ஜாதகத்திலம்மா வேலை ரீதியான பிரச்சனைகள் கடுமையான தடைகளை காட்டுதுமா. அவர் செட்டில் ஆன மாதிரியே அவர் ஜாதகத்தில் இல்லை, நிறைய தடைகளை காட்டுது. இவர் முதல்ல சனிக்கிழமைகளில் விரதம் இருக்கணுமா. ஒவ்வொரு சனிக்கிழமையும் விரதம் இருந்து பக்கத்தில் உள்ள கோயிலில் போய் ஐயப்பன் எங்கே இருக்கார் பார்த்து அவரை தரிசனம் பண்ண சொல்லுங்க. ஐயப்பனுக்கு தீபம் ஏற்றிக்கிட்டு வர சொல்லுங்க. வேலையில் ஒரு முன்னேற்றம் அவருக்கு ஏற்பட வாய்ப்பு கிடைக்குமா. இவர் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கடுமையான நாகதோஷம் இருக்கு. அந்த நாகதோஷம் நீக்கக்கூடிய பரிகாரங்களை முறைப்படியாக அவர் செய்துக்கிட்டு வரணும். செய்தால்தான் கல்யாணம் கைகூடும். அதற்கு மேலே வேலை திருப்திகரமாக அமையட்டும். வேலை கிடைத்த பிறகு மீண்டும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கம்மா. வாழ்த்துக்கள்.
சார், இந்த கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா என்னதான் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சாலும் சின்ன சின்ன சண்டையெல்லாம் வர ஆரம்பிச்சிருது.
அது பிரியிற அளவுக்கு இருக்காது, இருந்தாலும் அடிக்கடி ஏதாவது ஒரு சண்டை வந்துட்டே இருக்கு. இதெல்லாம் இல்லாமல் அன்னோன்யமா இருக்கணும், எப்பவுமே ஹாப்பியா இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் சார்?
ரொம்ப நல்ல விஷயம். அதாவது ஒற்றுமையாக தான் இருக்காங்க, ஆனால் ஒற்றுமையாக தானே இருக்காங்களே நினைக்க முடியலையே, அப்பப்போ சீர்றாங்களேங்கிறீங்க, சண்டை வருது.
ஆமா,
அப்போது சந்தோஷமான வாழ்க்கை உங்களுக்குள்ளே வேணும்னாங்கம்மா, அதுக்கு பேர் மல்லிகை பூ ரகசியம்னு பேர். மல்லிகை பூக்கள் இருக்குது பார்த்தீங்களா, உதிரி பூக்கள். அந்த பூக்களை எடுத்துக்கிட்டு ரெண்டு பேருமே ஒரு பெருமாள் கோயிலுக்கு போகணுமா.
சரி.
பெருமாள் கோயிலுக்கு வந்து வெள்ளிக்கிழமையில் இரண்டு கைகளிலும் இவங்களுடைய இவருடைய இரண்டு கைகளிலும் மல்லிகை பூக்கள், அந்த அவங்களுடைய மனைவி கையிலையும் ரெண்டு கையிலும் மல்லிகை பூக்கள் இப்படி எடுத்துக்கிட்டு உள்ளங்கையில் மல்லிகை பூவை எடுத்துக்கிட்டு உதிரி பூக்கள் தான் அதை எடுத்துக்கிட்டு அதை கொண்டு போய் கோயிலில் கொடுத்து பெருமாளுடைய பாதங்களில் சமர்ப்பணம் பண்ணலாம்.
ம்
இல்லாட்டா பெருமாளுக்கும் தாயாருக்கும் அர்ச்சனை செய்யலாம். இதை வந்து மாதத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை பண்ணிக்கிட்டு வந்தாலும் சரி, இப்படி தொடர்ச்சியாக நீங்கள் செய்து வருகிற போது அவங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும். வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காத தன்மை, சண்டையே இல்லாத வாழ்க்கையை அவங்க பார்க்கலாம், சந்தோஷமா இருப்பாங்க.
ம் ஓகே சார், நன்றி சார்.
ம்
நம்ம தொடர்ந்து பேசலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ
வணக்கம் சார், உங்க பேர், எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
சார், நான் செந்தில் பெரு ஈரோட்டில் பேசுகிறேங்க.
சரி, யாருக்கா கேட்குறீங்க சார்?
சார் பையனுக்காக மேம்.
பையனோட பேர் சொல்லிட்டு டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
பிஎஸ் கௌதம், எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு.
ம் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு.
ஆமாம்.
பிறந்த நேரம் சார்?
பதினொன்று முப்பத்தி நாலு.
காலையிலையா இரவா?
ஆ காலை.
பதினொன்று முப்பத்தி நாலு.
ஆமாங்க.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
கடகராசி மேம்.
ம் சரி
பூச நட்சத்திரம், துலா லக்னம்.
சரி, என்ன கேள்வியோ கேட்கலாம் சார்.
அவன் படிப்புக்காக கேட்குறேன் ma'am. Sir U P S C exam prepare பண்ணிட்டு இருக்கான், அதுக்காக கேட்கலாம் சார்.
சரி சரி, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட. ம்
ஐயா வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் வணக்கம்.
அதாவது பையனுடைய ஜாதகத்தில் இப்போ அஷ்டமத்தி சனி நடந்துக்கிட்டு இருக்கு. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் அஷ்டமத்தி சனி இருக்குங்க, அப்புறம் அது விலகிறது.
சரிங்க.
இரண்டாவது கேது திசையுடைய ஆதிக்கமும் இவர் ஜாதகத்தில் இருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் கேது திசை. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது கழிந்த பிறகு அவர் வாழ்க்கையில் வேலை நிமித்தமாக எதிர்பார்க்கிற நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அது வரைக்கும் கொஞ்சம் தடை இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ.
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க?
ஆ நாங்கள் சீர்காழி சீர்காழி பக்கம் பேசுகிறேன்.
சரி,
எங்கள் பையனுக்காக எங்கள் பையனுக்காக பேசுகிறேன்.
யாருக்கா கேட்குறீங்க? ம் பையனோட பேர் சொல்லிட்டு பிறந்த தேதி மாதம் வருடம் சொல்லுங்கம்மா.
சுரேஷ்குமார்.
ம்
பேர் சுரேஷ்குமார்.
சரி,
கும்பராசி, ச சதய நட்சத்திரம்.
பிறந்த தேதி சொல்லுங்கம்மா. ஆ, பிறந்த தேதி சொல்.
பிறந்த தேதி ஏழு ஏழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு.
ம் இன்னொரு வாட்டி சொல்லுங்கம்மா.
ஏழு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி
ஏழு ஒன்று எண்பத்தி
நாலு.
எண்பத்தி நாலு. பிறந்த நேரம்மா?
ஆமாம். மா மாலை ஏழு அஞ்சு.
ஏழு அஞ்சு. சரி, ராசி நட்சத்திரம் இப்போ சொல்லுங்க.
ஆமாம். கும்பராசி, சதய நட்சத்திரம், கட கடக லக்னம்.
ம் சரி, லக்னம்? சரிம்மா, என்ன கேள்வி கேட்குறீங்க?
திருமண திருமணத்துக்காக கேட்குறேன். தடையாக இருக்குது.
திருமணத்திற்காக கேட்குறேன்.
நாங்களும் நாலு வருஷமாக பார்க்குறோம், ஒன்றும் அமைய மாட்டேங்குது.
சரி, ம் தொடர்ந்து பேசலாமா?
அது அதுக்காக கேட்குறேன்.
ம்
அம்மா வணக்கம்மா. உங்கள் அன்பு மகன் ஜாதகத்தில் கடுமையான தடையாக இருக்குமா?
ஆ வணக்கம் சார்.
சாதாரண தடையாக அந்த ஜாதகத்தில் இல்லை, மிக கடுமையான தடையாக காட்டுது. நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை ஒரு ஆறு வாரம் பண்ணிட்டு அப்படியும் தடை இருந்ததுனால் நேரடியாக எங்களை வந்து சந்திக்கணுமா. முதல்ல நான் பரிகாரத்தை சொல்கிறேன், இதை செய்து பாருங்கள். இதில் வெற்றி கிடைச்சிருச்சுன்னா போதும். பக்கத்தில் எங்கே வாராகி அம்மன் இருக்கான்னு பாருங்க. வாராகி அம்மனுக்கு வெள்ளிக்கிழமைகளில் மறுக்கொழுந்து இருக்கு பாருங்க, மறுக்கொழுந்துன்னு சொல்கிறோமே, அந்த மறுக்கொழுந்துனால அவளுக்கு அர்ச்சனை செய்யணும். வாராகி அம்மனுக்கு ஆறு வெள்ளிக்கிழமைகள் செய்யணும். செய்துட்டு ஒரு இரண்டு மாதம் பாருங்க, கல்யாண செய்தி கூடி வருதான்னு வேகமாக கூடி வரும். அப்படி வரவில்லை என்றால் அவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு நேரடியாக எங்களை வந்து சந்திக்கணுமா. வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ, வணக்கம்.
ம்
ஈ ஈரோடு மாவட்டம்
சரி சார், உங்க பேரு?
சு சுப்பிரமணிங்க.
யாருக்கா கேட்குறீங்க சார்?
எனக்கா தான்.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க, பிறந்த தேதி.
பதினெட்டு பதினெட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை.
பதினெட்டு ஆறு எழுபத்தொன்று.
ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று.
சரி, நேரம் சார்?
நேரம் கம் வெள்ளிக்கிழமை க மதியம் பன்னெண்டே கால் மணி.
பன்னெண்டு பதினைந்து மதியம்.
ஆ பன்னெண்டு மணி. ஆமாம்.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
மேச ராசி, அஸ்வினி நட்சத்திரம், கன்னிய லக்னம்.
ம் சரி, என்ன கேள்வியோ கேட்கலாம் சார்.
வாழ்க்கையில் மேரேஜ் நடக்கும் நடக்கல, அது என்னென்ன தெரியாது இருக்குது அது.
திருமணத்திற்காக கேட்குறீங்க, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஐயா வணக்கம்.
சார் சார் வணக்கங்க சார்.
ஆமாம், உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கணும். நீங்கள் கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க. சென்னிமலை முருகனை வழிபடுங்க ஐயா. சென்னிமலை முருகனை வழிபடுங்க. அவர் மனது வைக்கட்டும், உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கட்டும். வாழ்த்துக்கள்.
நன்றி சார் அழைத்தமைக்கு. சார், இன்றைய நிகழ்ச்சியில் நேயர்கள் கேட்ட அவங்களுடைய கேள்விகளுக்கு ரொம்ப பொறுமையாக பதில் சொன்னீங்க, பரிகாரங்களும் சொன்னீங்க. மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் நேரடியாக ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் அதற்குரிய கட்டணம் செலுத்தி எங்கள் ஆலோசனையை பெறலாம். சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லேயும் எங்கள் ஆஃபீஸ் ரன் ஆகிட்டு இருக்கு. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கி எங்களை மீட் பண்ணலாம். அதே மாதிரி நேர வர இயலாதவங்களுக்கு ஆன்லைன் கன்சல்டேஷனும் உண்டு. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நேயர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.